வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நம்பிக்கை வேண்டும். ஒரு குட்டி பெண்ணும் குட்டி பையனும் விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த பையன் கைகளில் நிறைய பொம்மைகளும் அந்த குட்டி பெண் கையில் நிறைய இனிப்புகளும் இருந்தது. அந்த பையன் சொன்னா, என்கிட்ட இருக்கிற பொம்மைகள் எல்லாத்தையும் உன்கிட்ட தர்றேன், நீ வச்சு இருக்கிற இனிப்புகள் எல்லாத்தையும் எனக்கு தர்றியா என்று கேட்டான். குட்டி பெண்ணும் அதற்கு சம்மதம் தெரிவித்தாள். அந்த பையன் தன்னிடம் உள்ள நல்ல பொம்மையை ஒளித்து வைத்துவிட்டு அந்த குட்டி பெண்ணிடம் இனிப்புகளை கேட்டான். குட்டி பெண் எல்லா இனிப்புகளையும் கொடுத்துவிட்டு பொம்மைகளை வாங்கி கொண்டாள். அன்று இரவு அந்த குட்டி பெண் நிம்மதியாக உறங்கினாள். அந்த பையனுக்கு உறக்கமே வரவில்லை. அவள் எல்லா இனிப்புகளையும் நம்மிடை தந்திருப்பாளா, இல்லை நாம் ஒளித்து வைத்தது போல் அவளும் ஏமாற்றியிருப்பாளா என்று நினைத்து கொண்டே உறக்கமில்லாமல் அவஸ்தைப்பட்டான். நீங்கள் 100% அடுத்தவர் மேல் நம்பிக்கை வைக்கவில்லை, உண்மையாக இல்லை என்றால் அடுத்தவர் மீதும் அவர் உங்களிடம் காட்டும் அன்பின் மீதும் சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.